காரியங்கள் இனி அவ்வளவுதான், நம்முடைய கனவுகளுக்கு உயிர் கிடையாது, அவ்வளவுதான், நமக்கான எதிர்காலம் இல்லை அப்படின்னு எத்தனையோ விஷயங்கள் முடிஞ்சு முடிந்தது என்று சொல்லி நம்ம எண்ணியிருப்போம். யோசேப்பு தன் சகோதரர்களால் குழியில தூக்கி போடப்படும் போது ஒருவேளை அவர் அப்படி நினைச்சிருக்கலாம், அவ்வளவுதான் முடிஞ்சு, இனி எங்க வாழ்க்கையெல்லாம் எங்க அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஒருவேளை போத்திபார் வீட்டுல இருக்கும்போது அவ்வளவுதான், உலகம்தான் நமக்கு, நம்ம தனிமையாயிட்டோம், நமக்கு எந்த உறவும் கிடையாது, நம்மளை யாரும் இனி தேடுறதுக்கு ஆள் இல்லை, விசாரிக்கிறதுக்கு ஆள் இல்லை, நமக்கு தாயும் இல்லை, தகப்பனும் இல்லை, உறவுகளும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒருவேளை எல்லாம் முடிஞ்சுன்னு ஒருவேளை யோசேப்பு நினைச்சிருக்கலாம். ஆனா தேவனோ எதுவும் முடிய விடல. தேவனோ எல்லாவற்றையும் அவனை சூழ்ந்து கொண்டே இருக்க வைத்தார். எல்லாமே அவரை தேடி வரும்படி தேவன் கிருபை பாராட்டினார். வேதம் சொல்லுகிறது, அவன் எல்லாம் முடிஞ்சுன்னு நினைச்ச ஒவ்வொரு நொடி பொழுதும் தேவன் அவனோடு கூட இருந்தார் என்று சொல்லுகிறது. அப்ப தேவ பிள்ளைகளாகிய நானும் நீங்களும் ஒரு புரிதல் வேணும். நம்முடைய தேவன் மனிதர்கள் நினைப்பதை போல அல்ல, நம்முடைய தேவன் மேலானவைகளை நினைக்கிறவர். ஒருவேளை நாம நினைக்கிறதை காட்டிலும் நம்முடைய தேவன் மேலானதை நினைக்கிறவர். நம்முடைய எதிர்காலத்தை நம்முடைய தேவன் அழகாக வடிவமைக்கிறார். நம்முடைய எதிர்காலத்தை நம்முடைய தேவன் மேன்மையாக வடிவமைக்கிறார். நம்முடைய எதிர்காலத்தை நம்முடைய தேவன் பிரகாசிக்கிற சுடராக வடிவமைக்கிறார். நம்முடைய எதிர்காலம் இப்போது இருக்கிறதை போல ஒருபோது இருக்கிறது இருக்க போறதில்லை. இப்போது இருக்கிறதை காட்டிலும் இன்னும் மகிழ்ச்சியானதாக நிச்சயம் மாறும், இன்னும் மேன்மையானதாக நிச்சயம் மாறும். எல்லாவற்றிற்கும் தேவன் திட்டத்தை வச்சிருக்கிறார். அதனால அப்படியே அவரை நோக்கி பார்த்து நன்றியோடு கூட கொஞ்ச நேரம் துதிங்க. நன்றி ஆண்டவரே, உமால எல்லாம் ஆண்டவரே, முடிந்தது என்று சொல்லப்பட்ட இடத்துல ஒரு புதிய துவக்கத்தை உருவாக்க உமாலாக ஆண்டவரே. ஆண்டவரே, பட்டு போன மனிதர்களுடைய வாழ்க்கையில மறுபடியுமாய் ஓ தளிர துளிர வைக்க உமாலே ஆகும் ஆண்டவரே. உலர்ந்து போன எலும்புகளுக்கு உயிரை கொடுக்க உம்மாலே ஆகும் ஆண்டவரே, உம்மாலே ஆகும் ஆண்டவரே, உம்மாலே ஆகும் ஆண்டவரே. முடமாய் போன மனிதனை தூக்கிவிட உம்மாலே ஆகும் ஆண்டவரே. தோற்று போனவர்களை ஜெயிக்க வைக்க உம்மாலே ஆகும் ஆண்டவரே. ஓ ஏமாற்றப்பட்டவர்களுக்கு மறுபடியும் வாழ்வை கொடுப்பதற்கு உம்மாலே ஆகும் ஆண்டவரே. வஞ்சிக்கப்பட்டவர்களுக்கு மறுபடியும் வாழ்வை கொடுப்பதற்கு உம்மாலே ஆகும் ஆண்டவரே. சத்துருவினால் மோசம் பண்ணப்பட்டவர்களுக்கும் சாத்தானினால் பல வகையில பாதிக்கப்பட்டவர்களுக்கும் மறுவாழ்வை கொடுக்க உம்மாலே ஆகும் ஆண்டவரே, உம்மாலே ஆகும் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர்தாமே எல்லாவற்றையும் ஆளுகிற தெய்வ ஆண்டவரே, நீர்தாமே எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தெய்வ ஆண்டவரே.
நீ தான் எல்லாவற்றையும் மாற்றுகிற தெய்வம் ஆண்டவரே. நீங்க தான் எந்த திருப்பத்தை ஏற்படுத்துகிற தெய்வம் ஆண்டவரே. எந்த மாற்றங்களை ஏற்படுத்துகிற தெய்வம் ஆண்டவரே. எந்த வாசல்களையும் திறந்து கொடுக்கிற தெய்வம் ஆண்டவரே. நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு துதிக்கிறோம். அன்னைக்கு ஆமான் சொன்னா, இதோட விடிஞ்சிச்சுன்னா இந்த ஜனங்களுடைய வாழ்க்கைய முழுவதுமா நான் அழிச்சு போடுவேன்னு சொன்னான். விடிஞ்சிச்சுன்னா போதும், இந்த ஜனமே அழிந்து போகும், இந்த வம்சமே அழிந்து போகும், அந்த குடும்பமே அழிந்து போகும் அப்படின்னு ஆமான் நினைத்தான். ஆனால் ஆண்டவரோ அது விடிவதற்கு முன்பாக எல்லாவற்றையும் மாறினார். உங்களுக்கு விரோதமான எந்த ஒரு திட்டங்களையும் ஆண்டவரால் முறியடிக்க முடியும். உங்களுக்கு விரோதமான எந்த ஒரு ஆயுதங்களையும் ஆண்டவரால் ஒன்றுமில்லாமல் போக முடியும். உங்களுக்கு விரோதமாய் உருவாகிற எந்த ஒரு கூட்டத்தையும் தேவனால் சிதறடிக்க முடியும். உங்களுக்கு விரோதமாய் உருவாகிற எந்த ஒரு சூழ்நிலைகளையும் தேவனால் மாற்ற முடியும். உங்களுக்கு விரோதமாய் உருவாகிற எந்த சூழ்நிலையிலிருந்தும் கர்த்தரால் உங்களை தப்புவிக்க முடியும். அப்படியே ஆண்டவர் நன்றியோடு சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க. அன்னைக்கு ஆமானின் சதிகளை முறியடித்தவர், ஆமானின் திட்டங்களை முறியடித்தவர். அழுது கொண்டிருந்த எஸ்தருக்கும், அழுது கொண்டிருந்த மொர்தெகாய்க்கும், அழுது கொண்டிருந்த இஸ்ரவேலருக்கும், சாவை எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு ஆண்டவர் அன்னைக்கு ஒரு பெரிய காரியத்தை வெளிப்படுத்தினார். சாவை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். விடிஞ்சிச்சுன்னா எல்லாம் செத்து போவோம்னு நினைச்சாங்க. இந்த விடியறதுக்குள்ள பல திருப்பங்களை ஏற்படுத்தினார். காரியங்களை எல்லாம் மாறுதலாய் முடிய பண்ணினார். காரியங்களை எல்லாம் மாறுதலாய் முடிய பண்ணினார். ஒருவேளை நமக்கு விரோதமாக எந்த சக்திகள் நம்முடைய காரியத்தை நஷ்டப்படுத்த நினைச்சாலும், வேதனைப்படுத்த நினைச்சாலும், தேவனேன்னு சொல்லி நீங்க வந்து நின்னீங்கன்னா, அன்னைக்கு எஸ்தர் நின்னாங்க, தேவனே அப்படின்னு சொல்லி வந்து நின்னாங்க. நீங்களும் இந்த காலை வேளையில எந்த சூழ்நிலையை பார்த்து கலங்கி கொண்டிருந்தாலும், எல்லாம் முடிஞ்சு போச்சு, எப்ப பார்த்தாலும் ஒரே வேதனையா இருக்குது அப்படின்னு சொல்லி எந்த சூழ்நிலையில நீங்க கலங்கி கொண்டு இருந்தாலும் ஆண்டவரை நோக்கி பாருங்க. நிச்சயமாக ஒரு மாற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படியே ஆண்டவரை நோக்கி பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரை நோக்கி பார்த்து சொல்லுங்க, நீங்க போதும் ஆண்டவரே, உம்முடைய மகிமையால் எங்களை மூடுங்கப்பா, உம்முடைய பிரசன்னத்தால எங்களை மூடுங்கப்பா. நன்றி ஆண்டவரே, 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 நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஓ, நாங்கள் உயர்த்துகிறோம் ஆண்டவரே. என்னோட ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள், ஒருமித்து அவர் நாமம் உயர்த்திடுவோம். என் என்னோடே ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள், ஒருமித்து அவர் நாமம் உயர்த்திடுவோம். நடனமாடி நன்றி சொல்வோம், நடனமாடி நன்றி சொல்வோம். ஆண்டவரை எக்காலமும் போற்றிடுவேன், அவர் புகழ் எப்போதும் என் நாவில் ஒலிக்கும். ஆண்டவரை எக்காலமும் போற்றிடுவேன், அவர் புகழ் எப்போதும் என் நாவில் ஒலிக்கும். அவரை நோக்கி பார்த்ததால் பிரகாசமானே, எனது முகம் வெட்கப்பட்டு போகவே இல்லை. அவரை நோக்கி பார்த்ததால் பிரகாசமானே, எனது முகம் வெட்கப்பட்டு போகவே இல்லை. நடனமாடி நன்றி சொல்வேன், நடனமாடி நன்றி சொல்வேன். ஆண்டவரை எக்காலமும் போற்றிடுவேன், அவர் புகழ் எப்போதும். ஓ ஆண்டவரை எக்காலமும் போற்றிடுவேன், அவர் புகழ் எப்போதும் என் நாவில் ஒலிக்கும். அந்த நல்லவர் சுவைத்து பாருங்கள், அவரை நம்பும் மனிதரெல்லாம் பாக்கியவான்கள். கர்த்தர் நல்லவர், சுவைத்து பாருங்கள், அவரை நம்பும் மனிதரெல்லாம் பாக்கியவான்கள். நடனமாடி நன்றி சொல்வோம், நடனமாடி நன்றி சொல்வோம். ஆண்டவரை எக்காலமும் இயேசுவே.
அவர் புகழ் எப்போதும்
ஓ ஹல்லேலூயா.
ஆண்டவரை
எக்காலமும் நாங்க உங்களை போற்றுவோம்.
அவர் புகழ்
ஓ ராமாரா ஆமென். துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு மடிய செய்தீர். துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு மடிய செய்தீர். உம்மாலாகும் எல்லாமாகும், உம்மாலாகும் எல்லாமாகும். ஆண்டவரே எக்காலமும் போற்றிடுவேன், அவர் புகழ் எப்போதும் என் நாவில் ஒலிக்கும். ஆண்டவரே எக்காலமும் போற்றிடுவேன், அவர் புகழ் எப்போதும் என் நாவில் ஒலிக்கும். அவரை நோக்கி பார்த்ததால் பிரகாசமானே, எனது முகம் வெட்கப்பட்டு போகவே இல்லை. அவரை நோக்கி பார்த்ததால் பிரகாசமானே, எனது முகம் வெட்கப்பட்டு போகவே இல்லை. நடனமாடி நன்றி சொல்வே, நடனமாடி நன்றி சொல்வே, நடனமாடி நன்றி சொல்வே, நடனமாடி நன்றி சொல்வே. எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? இந்த உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? தோல்வி இல்லை எனக்கு. அப்படியே சொல்லுங்க. இந்த உலக மனிதர்கள், இந்த உலகத்தின் சூழ்நிலைகள் என்னை ஒன்றும் செய்யாது. எனக்கு எதிராக வருகிற எல்லா சூழ்நிலைகளையும் நான் வெற்றி கொள்ளுவேன். ஆண்டவர் படைத்த வெற்றி நாளிது என்று அகமகிழ்வேன். எல்லாவற்றையும் நான் மேற்கொள்ளுவேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து எல்லாவற்றையும் என்னை செய்ய வைப்பார். ஓ ஹல்லேலூயா பாடுவோம். அல்லேலூயா, தோல்வி இல்லை. அல்லேலூயா, வெற்றி உண்டு. அல்லேலூயா, ஓ வெற்றி உண்டு. ஆண்டவர் படைத்த வெற்றி நாளிது. எதுக்கும் நாங்க தோத்து போவதில்லை, எதை குறிச்சு நாங்கள் அஞ்சுவதில்லை. அல்லேலூயா பாடுவோம். நாங்க சந்தோஷமாயிருப்போம். எந்த சூழ்நிலை வந்தாலும் நாங்கள் தேவனை ஆராதிப்போம். நாங்க அகமகிழ்வோம், அகமகிழ்வோம். நாங்கள் தேவனை ஆராதிக்கிற கூட்டம். எங்களுக்கு விரோதமான எந்த சூழ்நிலைகளையும் நாங்கள் கண்டு புலம்ப மாட்டோம். எங்கள் எதிர்ப்புகளை கண்டு நாங்கள் அழமாட்டோம். நாங்கள் ஆராதிக்கிற கூட்டம். நாங்கள் சந்தோஷமாய் இருக்கிற ஜனங்கள். எங்களுக்கு சமாதானத்தை இயேசு கொடுத்திருக்கிறார். நன்றி. அப்படியே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க, இயேசுவின் சந்தோஷம், இயேசுவின் சமாதானம், இயேசுவினுடைய மகிழ்ச்சி ஓ எங்க உள்ளத்துல இருக்கிறதுக்காக நாங்க நன்றி சொல்லுகிறோம்.
அப்படியே கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. அப்படியே கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. நன்றி ஆண்டவரே. இப்பொழுது எல்லா இருளும் விலகுகிறதற்காக நன்றி சொல்லுகிறோம். இப்பொழுது எல்லா பயமும் மாறுகிறதற்காக நன்றி சொல்லுகிறோம். எல்லா குழப்பங்களும் எல்லா போராட்டங்களும் நீங்குகிறதற்காக நன்றி சொல்லுகிறோம். எதிரான எண்ணங்கள் மறைகிறதற்காக நன்றி சொல்லுகிறோம். ஓ, சோர்வின் எண்ணங்கள் மறைகிறதற்காக நன்றி சொல்லுகிறோம். எல்லா சோர்வின் எண்ணங்கள் மறைகிறதற்காக நன்றி சொல்லுகிறோம். புதிய பலன் எங்கள் மேல் இறங்குகிறதற்காக நன்றி சொல்லுகிறோம். தேவ பலன் எங்களை மூடுகிறதற்காக நன்றி சொல்லுகிறோம். தேவ வல்லமையால் நாங்கள் இடை கட்டப்படுகிறதற்காக நன்றி சொல்லுகிறோம். தேவ வல்லமையால் நாங்கள் இடை கட்டப்படுகிறதற்காக நன்றி சொல்லுகிறோம். உடைந்து போன எங்களுடைய இருதயம், நம்பிக்கை இழந்த எங்களுடைய இருதயம், ஓ உடைந்து போன எங்களுடைய இருதயம், நொறுங்குண்ட எங்களுடைய இருதயம் இப்பொழுதே உயிரடைகிறதற்காக நன்றி சொல்லுகிறோம். உரம் கொள்ளுகிறதற்காக நன்றி சொல்லுகிறோம். பலன் கொள்ளுகிறதற்காக நன்றி சொல்லுகிறோம். ஒரு நம்பிக்கை எங்கள் வாழ்விலே தேவன் பெருக பண்ணுகிறதற்காக நன்றி சொல்லுகிறோம். நன்றி, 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 நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி சொல்லுகிறோம். எங்களுடைய இருதயத்துல இருந்த எல்லா குழப்பத்தையும் நீங்க நீக்கினதுக்காக நன்றி சொல்லுகிறோம். எங்க மனதில் இருக்கிற எல்லா குழப்பத்தையும் போராட்டங்களையும் நீங்க மாற்றுகிறதுக்காக நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். எல்லாம் நீங்குகிறதுக்காக நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். எல்லாம் நீங்குகிறதற்காக நன்றி சொல்லுகிறோம். ஒரு புத்துணர்ச்சியை நீர் எங்களுக்கு தருகிறதற்காக நன்றி சொல்லுகிறோம். ஒரு புத்துணர்ச்சி எங்களுக்கு நீர் தருகிறதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஹalleluya. எனது கால்கள் சறுக்கும் நேரமெல்லாம் உமது அன்பு என்னை தாங்குதையா. எனது கால்கள் சறுக்கும் நேரமெல்லாம் உந்தன் அன்பு என்னை தாங்குதையா. பலத்தால் இடை கட்டி மான் கால்கள் போலாக்கி பலத்தால் இடை கட்டி மான்கால்கள் போலாக்கினீர். கர்த்தாவே, உம்மை போற்றுகிறேன். கைதூக்கி எடுத்தீரே, உம்மை கூப்பிட்டேன், என்னை குணமாக்கினீர். உம்மை கூப்பிட்டேன், என்னை குணமாக்கினீர். உம்மை கூப்பிட்டேன், என்னை பலப்படுத்தினீர். உம்மை கூப்பிட்டேன், என்னை பலப்படுத்தினீர். என் கால்களை பலப்படுத்தினீர், என் கைகளை பலப்படுத்தினீர், எங்களுடைய சிந்தைகளை பலப்படுத்தினீர், எங்களுடைய கைகளை யுத்தத்துக்கு பழக்குவிக்கிறீர், எங்களுடைய கைகளால் வில்லை ஒடிக்க வைக்கிறீர், வெண்கலத்தை வளைக்க வைக்கிறீர். பலவீனமான எங்களை கொண்டு நீர் பெரிய பெரிய காரியங்களை செய்கிறீர். பலவீனமான எங்களை கொண்டு பராக்கிரமமான செயல்களை வெளிப்படுத்துகிறீர். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. உமது அதிசயங்களை நாங்கள் எண்ணி பார்க்கிறோம். உம்முடைய அதிசயங்களை நாங்கள் எண்ணி பார்க்கிறோம். உம்முடைய அற்புதங்களை நாங்கள் நினைத்து துதிக்கிறோம். உம்முடைய அற்புதங்களை நாங்கள் நினைத்து துதிக்கிறோம். எங்களுடைய கவலைகளை எல்லாம் நீர் மாற பண்ணினதற்காய் நன்றி சொல்லுகிறோம். எங்களுடைய கண்ணீரை நீர் நீங்க பண்ணினதற்காய் நன்றி சொல்லுகிறோம். எங்களுடைய சோர்வை நீர் அகற்றினதற்காய் நன்றி சொல்லுகிறோம். எங்களுடைய போராட்டங்களுக்கு ஒரு முடிவை கொடுத்ததற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே, நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். உமது செயல்களெல்லாம் அதிசயமானவைகள், உமது வழிகளெல்லாம் ஐயா சத்தியமானவைகள். உமது செயல்களெல்லாம் அதிசயமானவைகள், உமது வழிகளெல்லாம் ஐயா சத்தியமானவைகள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹalleluya, ஹalleluya. தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, உங்க அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் ஓரபலரா அழகா.
உயிர் வாழ்கின்றேன். அழகான கண்கள் என்னை கண்டதாலே
Yes, yes, முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
உயிர் வாழ்கின்றேன்.
யோசேப்பை தூக்கி எறிஞ்சாங்க. ஆனா தூக்கி எறிஞ்சவங்களுக்கு யோசேப்பை கொண்டு போய் தேவன் தலைப்பனாக தகப்பனாக வச்சார். தூக்கி எறியப்பட்ட எல்லாரையும் அவர் எடுத்து ஒரு தலைமகனாக, தலைவனாக, தகப்பனாக அவர் மாற்ற விரும்புகிறார். நானும் நீங்களும் யோசேப்பை போல யார் என்னை தூக்கி எறிஞ்சாலும் தேவன் போதும் என்று நிற்க வேண்டும்.
ஆமென்.
யார் என் மேல பொய்யான குற்றச்சாட்டுகளை சொன்னாலும் தேவன் போதும் என்று நிற்க வேண்டும்.
ஹalleluya. ஹalleluya.
யார் என்னை புரிந்து கொள்ளாவிட்டாலும் தேவன் எனக்கு போதும் என்று நிற்க வேண்டும்.
ஹalleluya.
எந்த சந்தோஷத்தையும் நான் பார்க்காவிட்டாலும் எனக்கு தேவன் போதும் என்று நான் நிற்க வேண்டும்.
ஆமென்.
எந்த மேன்மையை நான் அனுபவிக்காவிட்டாலும் யோசேப்பை போல எனக்கு தேவன் போதும் என்று நாம் நிற்கும் போது
ஆமென். ஹalleluya. ஆமென்.
நிச்சயமாக ஒரு நாள் வரும், எல்லாவற்றையும் நீங்கள் காணக்கூடிய நாள் வரும்.
ஹalleluya.
எல்லாவற்றையும் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய நாள் வரும். எல்லாவற்றையும் நீங்கள் ருசிக்கக்கூடிய நாட்கள் வரும். நீங்கள் எட்ட வேண்டிய உயரத்தை எடுவீங்க, எட்டுவீங்க. நீங்க அமர வேண்டிய சிங்காசனத்தில் அமருவீங்க. நீங்க அனுபவிக்க வேண்டிய நன்மைகளை அனுபவிப்பீங்க. எதுவுமே இல்லைனாலும் இயேசு போதும், இயேசு போதும். எதுவுமே நடக்கலைனாலும் இயேசு போதும், இயேசு போதும். எதுவுமே கிடைக்கலைனாலும் இயேசு போதும், இயேசு போதும், இயேசு போதும். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. என் பேச்சுல, என் மூச்சுல, என் சொல்லுல, என் செயலுல இருக்கீங்க சொல்லுங்க ஆண்டவரை பார்த்து, என் பேச்சுல, என் சொல்லுல, என் செயலுல, என் நினைவுல நீங்க இருக்கீங்க. அன்பின் ஆவியானவரே, விலையேற பெற்றவரே, அன்பின் ஆவியானவரே, விலையேற பெற்றவரே, என் பேச்சுல, என் சொல்லுல, என் செயலுல நீங்க இருக்கீங்க. என் பேச்சுல, என் சொல்லுல, என் செயலுல, என் நினைவுல, என் யோசனையில, அப்படியே ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, எல்லாத்துலயும் நீங்க தான் இருக்கீங்கப்பா. என் கனவுல நீங்க தான் இருக்கீங்க. நான் நடந்தாலும் உங்களை தான் நினைக்கிறேன், நான் நின்னாலும் உங்களை தான் நினைக்கிறேன், பாதாளத்துல போய் படுக்க போட்டாலும் உங்களை தான் நினைக்கிறேன், எந்த பாதையில நான் கடந்து போனாலும் உங்களை தான் நினைக்கிறேன்ப்பா. அன்பினாவியானவரே, விலையேற பெற்றவரே, அன்பினாவியானவரே, விலையேற பெற்றவரே. ஆமா ஆண்டவரே, நீங்க தான் எங்களுக்கு அன்பை காண்பிக்கிறவர், நீங்க தான் எங்க வாழ்க்கையில விலையேற பெற்றவர். எல்லா சூழ்நிலையிலும் நீங்க எங்களை இருந்து நடத்த வல்லவர் ஆண்டவரே. அதனால அது இல்லை, இந்த சூழ்நிலை இல்லை, இந்த சூழ்நிலை எனக்கு எதிராக இருக்கு, அந்த சூழ்நிலை எனக்கு எதிராக இருக்கு, அவங்க என்னை வேதனைப்படுத்துறாங்க, இவங்க என்னை வேதனைப்படுத்துறாங்க, நான் நினைச்சது நடக்கல, நான் விரும்பினது நடக்கல, நான் வேண்டினது நடக்கலன்னு சொல்லி நாங்கள் யாரும் முறுமுறுத்து கொண்டு அப்படியே விரக்தியோட வாழாம, எது நடக்குதோ நடக்கலையோ இயேசு எனக்கு இருக்கிறார் போதும், எது கிடைக்குதோ கிடைக்கலையோ இயேசு இருக்கிறார் எனக்கு போதும் அப்படின்ற நிம்மதியோடு ஒவ்வொரு நாளும் வாழ உதவி செய்யுங்க. எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவை நீங்க தரும்போது எங்க வாழ்க்கை மிகுந்த மகிழ்ச்சியானதாய் மாறும் என்று நாங்கள் நம்புகிறோம். எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவை நீங்க தருவீங்கன்னு நாங்கள் விசுவாசிக்கிறோம். பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரு நாளை குறிச்சு எல்லாத்தையும் நீங்க நேர்த்தியா செஞ்சு முடிச்சீங்க. எங்களுக்கு ஒரு நாளை குறிச்சிருக்கீங்க, நேர்த்தியா செய்வீங்கன்னு நாங்க நம்புறோம். ஒரு நிம்மதியான வாழ்வை இந்த பூமியில நாங்கள் வாழ்ந்திருக்க, ஒரு மேன்மையான வாழ்வை இந்த பூமியில வாழ்ந்திருக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்ட போகிறதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். யோசேப்பை போல என் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் நீங்க இருக்கிறீங்க, அது எனக்கு போதும்ன்ற சந்தோஷத்தோடு உம்முடைய நினைவோடு கூட.